ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முட்டை கிரேவி வைக்க போகிறோம். நான் மூணு முட்டை வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி ரெண்டையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ரெண்டையும் அரைச்சி எடுத்துடலாம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி ரெண்டையும் அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்டி சூடாயிடுச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்து அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியை சேர்த்துடலாம். காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். பெப்பர் தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்குவோம். வெங்காயம் தக்காளி அரைச்ச ஜாரில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்குவோம். மசாலா வடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதித்து வரட்டும்.
இந்த மாதிரி நல்லா கொதித்து வரட்டும். பச்சை வாடையெல்லாம், வெங்காயம் தக்காளியோட பச்சை வாடை, மசாலா வாடையெல்லாம் நல்லா போகட்டும். நம்ம இதில் முட்டையை சேர்த்துக்கலாம். சிம்பிளான ஈஸியான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நான் ரெண்டாக கட் பண்ணிட்டேன் முட்டையை. சாம்பார், ரசம் இந்த மாதிரி காய்கறி இல்லாத டைமில் இந்த மாதிரி முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். முட்டை கிரேவி ரெடி.